வணக்கம் உங்களே TNPSC Group 2 2A preliminary examination 2025 so September 28ஆம் தேதி நடக்க உள்ளதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த தேர்வுக்கான பொது தமிழ்ல நீங்க 100க்கு 100 போடுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ பொது தமிழ் 100க்கு 100 அப்படின்ற இலக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல நமக்கு பாடத்திட்டம் தெளிவாக வந்து நமக்கு புரியணும் வந்து. ஸோ இதுக்கு முன்பு பாடத்திட்டம் எப்படி இருந்தது, 2025க்கு முன்பு எப்படி இருந்தது அப்படின்னா வந்து நம்ம இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டுன்னு சொல்லி மூன்று பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. இதுல இலக்கணத்துல 40 கேள்விகள் வரையும் போகும். அண்ட் இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு 30 30 கேள்விகள் இருந்து, அப்போ 60 கேள்விகள் இருந்து. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இலக்கியம் அண்ட் தமிழறிஞர் தமிழ் தொண்டு அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு தலைப்புகள், அதாவது பகுதி ஆ பகுதி ஈல இருக்கக்கூடிய இந்த இரண்டுக்கும் மொத்த வினாக்கள் அப்படின்றது 15 குறைச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ 60ல இருந்து 15 குறைச்சிட்டாங்க. இப்போ இலக்கணம் இலக்கணம் தொடர்புடைய தலைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸோ அதுல வந்து நமக்கு 85 வினாக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நோக்கியதா இருக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். அதே நேரத்தில் இலக்கியமும் முக்கியம், தமிழறிஞர் தமிழ் தொண்டு 15 வினாக்களும் முக்கியம். காரணம் இது வந்து நமக்கு அலகு 6ல இருக்கக்கூடிய தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அங்க வந்து ஒரு 20 கேள்விகள் கேட்க போறாங்க. அதுல தமிழ் தொடர்புடையது மட்டுமே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வினாக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு வந்து. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு சொல்லி அலகு இப்போ 7ஆ வச்சிருக்காங்க. தமிழ்லேயே வந்து 7 அலகா பிரிச்சிருக்காங்க. அந்த 7வது அலகுல அது வந்து இருக்கு. அது பொது அறிவில 6வது அலகுல இருக்கக்கூடிய தலைப்புக்கு பொருத்தமா இருக்கக்கூடிய பாடங்கள் இங்க இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அந்த நோக்கத்திலேயே நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இப்போ 100க்கு 100 தமிழை வந்து எடுக்கணும் அப்படின்னும் போது வந்து நமக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது வந்து இப்போ நம்ம பாடத்திட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகள் வந்து 6ல இருந்து 12 வரையும் புத்தகத்தில் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம படிக்கணும். ஸோ அப்படி படிக்கும் போது நம்ம பாடத்திட்டத்தை வச்சு நம்ம தேடி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா புதிய சிலபஸ், புதிய பாடத்திட்டம் அப்படின்றது பள்ளி பாட புத்தகம் 6ல இருந்து 12 வரை இப்ப இருக்கக்கூடிய புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகுதா அப்படின்னா வந்து பல தலைப்புகள் வந்து கவர் ஆகலை அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ அதுக்கு எங்கெல்லாம் நம்ம ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய பாட புத்தகத்தையும் ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஸ்டாண்டர்டான ஆத்தர்ஸ் வந்து இருக்காங்க தமிழ்ல. ஸோ அந்த புத்தகங்களையும் ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து, அப்புறம் கவர்மெண்ட் வெப்சைட், இதெல்லாம் ரெஃபர் பண்ணி நம்ம மொத்தமாக கம்பைல் பண்ணி ஒரு இடத்துல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான் நம்மளுடைய வகுப்பு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்போ இதெல்லாம் காம்ப்ரஹென்சிவா நம்ம கவர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட இலக்கா இருக்கக்கூடிய 100க்கு 100 அடையிறது அப்படின்றதான நம்ம முதல் ஸ்டெப்பா வந்து இதை வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ நம்ம புத்தகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது போட்டித் தேர்வு பொறுத்தவரையும். ஏன்னா புத்தகம் இல்லாம வந்து நம்ம மெட்டீரியல் இல்லாம நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமானா முடியவே முடியாது அப்படின்றது மட்டும் நீங்க உறுதியா வந்து நம்பலாம். காரணம் என்ன, நல்ல சிறந்த மெட்டீரியல் தான் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை தேர்வுல வெற்றி அடையிறதுக்கு மிகப்பெரிய உதவியா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய வகுப்புக்கும் மற்ற வகுப்புகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா வந்து மற்ற அகாடமி வகுப்புக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா அங்க ஃபேக்கல்ட்டி ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வருவாங்க, அதை நடத்துவாங்க, அது சிலபஸை கவர் பண்ணும், போதுமானதா இருக்கும். பல நேரங்கள் அது போதுமானதா இல்லாமல் இருக்கும் வந்து. ஸோ அப்போ ஃபேக்கல்ட்டி கொண்டு வர்றது ஒன்றா இருக்கும், அந்த அகாடமியில் கொடுக்கக்கூடிய புக்கு ஒன்றா இருக்கும், அவங்க கண்டக்ட் பண்ற டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. அவங்க சிலபஸ் பேஸ் பண்ணி பல இடங்கள்ல ரெஃபர் பண்ணி எடுக்கக்கூடியதா இருக்கும். அப்போ மூன்றுமே வெவ்வேறா இருக்கும். ஆனா இங்க எல்லாமே எப்படி இருக்கும்னா நீங்க பேக் டு ஸ்கூல்ல நீங்க எப்படி படிச்சீங்களோ, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல எப்படி படிச்சுட்டு வந்தீங்களோ காலையில் எப்படி படிச்சோம் அதே மாதிரி தான் புத்தகத்தை பேஸ் பண்ணி கிளாஸ். அப்போ புத்தகத்தில் இருக்கிற தெளிவாக நடத்தணும். ஸோ மற்ற இடங்கள்ல அகாடமியில் வந்து புக்கு கொடுத்தாலும் அது நடத்துறதுக்கோ சொல்லிக் கொடுக்கறதுக்கோ அதில் இருக்கிற சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கோ யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ண போறோம்னா புக்கை தான் நம்ம கிளாஸாக வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ புக் பேஸ் பண்ணி போகும்போது புக்கில் இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி ரீட் பண்ணி உங்களுக்கு கிளாஸ்ல வந்து நடத்திடுவோம். அப்போ முக்கியமான வார்த்தை, அதாவது விடையா வரக்கூடிய வார்த்தை எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. அதை நம்ம திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்றதா என்ன பண்ணணும் உங்களுடைய வேலையா இருக்கும் போது. அப்ப நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நீங்க படிக்க போறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புத்தகத்தை தான். கிளாஸ் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நீங்க ரிவிஷன் பண்ண போறது நம்மளுடைய புத்தகத்தை தான். ஸோ அதற்கப்புறம் நீங்க தேர்வு எழுதும் போது பெரும்பான்மையான கேள்விகள் எங்க இருந்து வரப்போகுதுன்னா நம்ம புத்தகத்தை தான் வருது. காரணம் என்னன்னா நம்ம அந்த அளவுக்கு காம்ப்ரஹென்சிவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பள்ளி பாட புத்தகம், முந்தைய பழைய பாட புத்தகம், அதுக்கப்புறம் கவர்மெண்டுடைய வெப்சைட்டு, அதுக்கப்புறம் மற்ற ஸ்டாண்டர்ட் ஆத்தர்ஸோடைய புக்ஸ்ன்னு சொல்லி ரெஃபர் பண்ணி மொத்தமாக கண்ண நீங்க கொடுக்கறதுனால இதுல இருந்து பெரும்பான்மையான கேள்வி கேட்டிருப்பாங்க. கூடுதலா நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடிஷனலாகவும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த கேள்வி டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த விளக்கம் எக்ஸ்பிளனேஷன் PDF அதுலயும் நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி டிஸ்கஷன் வீடியோ ஃபேக்கல்ட்டி வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு கூடுதலான தகவலை நீங்க புத்தகத்துல எழுதி அதை திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணிட்டு நம்ம தேர்வுக்கு போகும்போது எளிமையா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதுதான் நம்ம பொது தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 எடுக்கிறதுக்கான ஒரு மெத்தடா நம்ம வந்து ஃபாலோ பண்ண போறோம். ஸோ திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து காலை வந்து 10ல இருந்து 11 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் கிளாஸ் வந்து இருக்க போது. ஸோ அதை வந்து கூகுள் மீட்ல நான் தான் உங்களுக்கு எடுக்க போறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இலக்கணம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அதுதான் வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கல்ல. ஸோ அப்போ 85 கேள்வி இலக்கணம் தொடர்புடைய தலைப்புன்னும் போது அதனுடைய அடிப்படையா இருக்கக்கூடிய 5 இலக்கணம் வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு அதுல தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி நம்ம ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அலகு 1 முதல் 7 வரை உள்ள பாட தலைப்புகள் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை தலைப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புது சிலபஸ்ல 34 தலைப்பு இருக்கு ஃப்ரெண்ட். ஒவ்வொரு தலைப்பையும் தனித்தனியா தேர்வு நோக்குல இதுல எப்படிலாம் கேள்வி வரும், இதுல என்னென்னலாம் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட், எதெல்லாம் விடையா வரும் அப்படின்னு அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 34 பிளஸ் மேல இருக்க 5 சேர்க்கும் போது 35 தலைப்பு, 39 தலைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல பார்க்க உள்ளோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஒரு தேர்வுல வெற்றி அடையணும் அப்படின்னா நண்பர்களே என்ன முக்கியம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தேர்வை பொறுத்தவரையும் கண்டிப்பா நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா வந்து ஒண்ணு வந்து ஸ்டாண்டர்டான மெட்டீரியல், அப்ப புத்தகம் அப்படின்னு தான். ஸோ அதை வந்து புக்குன்னு எழுதிக்கலாம். ஸோ இது வந்து புத்தகம் அப்படின்னு ரொம்ப அவசியம் வந்து. ஸோ அதற்கு அடுத்து என்ன அப்படின்னா வந்து கிளாஸ் வந்து ஸோ வகுப்பு அட்டன் பண்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கு அடுத்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது வந்து. ஸோ இது மூணும் சேர்ந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தேர்வில் வெற்றி அடைவது வந்து பார்த்தீங்கன்னா சுலபம் அண்ட் 100% மார்க் ஸ்கோர் பண்றது அப்படின்றது உறுதி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இந்த வகுப்பு அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அட்டன் பண்ணும்போது ஸோ அதை வந்து புக் பேஸ் பண்ணி இருந்தது அப்படின்னா ரொம்ப சுலபமா இருக்கும். இந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சிறந்த முறையில் டெஸ்ட் எழுதலாம் வந்து. ஸோ அப்போ நம்ம கிளாஸ், புக்கு, டெஸ்ட், ஸோ இந்த ட்ரையாங்கிள் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100% அதாவது 100க்கு 100 பொது தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுப்பது உறுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இல்ல எந்த ஒரு உங்களுக்கு தயக்கமும் வேண்டியதில்லை வந்து. ஸோ அப்ப நம்ம கிளாஸ் அப்படின்றது நம்ம வகுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கு வந்து சந்தேகங்களை நிவர்த்தி செய்யற வகையில, அதே மாதிரி எது தேர்வு நோக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்றத எடுத்து சொல்ற வகையில வகுப்புகள் வந்து இருக்கும். அதை நீங்க ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றத அழுத்தமா உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்போம். அந்த ரிவிஷன் உங்களை பண்ண வைக்கிறதுக்காக நம்ம போடுற டெஸ்ட் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒவ்வொரு யூனிட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிய முடிய வந்து திருப்பி திருப்புதல் திருப்புதல் அப்படின்றது உள்ளுக்குள்ளே வரும். அந்த கடைசியாகவும் திருப்புதல் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் போகும்போது ரிவிஷனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு யூனிட் முடிய முடிய ரிவிஷன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் மொத்தமாக ரிவிஷன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஃபுல் மார்க் வந்து எழுதுற மாதிரி உங்களை தயார்படுத்துறது அப்படின்றதான் வந்து. ஸோ அப்போ இந்த வகுப்புகளை நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா 9360533992 அப்படின்னு நம்பர்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கூகுள் மீட் மூலயமா வந்து இலவசமாக வகுப்புகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. நன்றி.